வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் சிங். இந்தியாவிலிருந்து உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன் மற்றும் நீங்கள் அனைவரும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்க G F R I, glomerular filtration rate எப்படி அதிகரிக்கலாம் என்பதை பற்றி நான் உங்களுடன் பேச போறேன். நீங்கள் ஒரு நீண்டகால நோயால் பாதிக்கப்பட்டிருப்பீர்கள் மற்றும் உங்கள் G F R அதிகரிக்க வேண்டும் என்று விரும்பினால் சில குறிப்புகளை பின்பற்றுவது மிகவும் அவசியம். ஏனெனில் நமது சிறுநீரகங்களின் வேலை நமது இரத்தத்தை வடிகட்டுவதுதான். ஆனால் சிறுநீரக நோய்களின் காரணமாக நமது சிறுநீரகம் சரியாக செயல்பட முடியாத போது அது கழிவுப் பொருட்களையும் சரியாக வடிகட்ட முடியாது. நமது கிரியேட்டினின் அதிகரிக்கும் போது நமது G F R குறைந்து கொண்டே போகிறது. G F R என்றால் என்ன? G F R என்பது குளோமெருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் என்பதாகும். இது உங்கள் சிறுநீரகம் உங்கள் இரத்தத்தை எவ்வளவு சிறப்பாக வடிகட்டுகிறது என்பதை காட்டுகிறது. உங்கள் G F R குறைவாக இருந்தால் அதற்கு அர்த்தம் உங்கள் சிறுநீரகம் உங்கள் இரத்தத்தை நன்றாக வடிகட்டவில்லை என்பதாகும். இதனால் உங்கள் கிரியேட்டினின் அளவு அதிகரிக்க தொடங்குகிறது. இப்படி ஒரு நிலைமையில நமது G F R அதிகரிக்கவும் கிரியேட்டினின் குறையவும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் சில குறிப்புகளை நீங்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். முதலில் உங்க கிரியேட்டினின் அதிகரிக்காமல் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் கிரியேட்டினின் எந்த காரணத்தால் அதிகரிக்கிறது என்பதை குறைக்க வேண்டும். அதனால் உங்கள் G F R அதிகரிக்க முடியும். இப்போது கிரியேட்டினின் ஏன் அதிகரிக்கிறது என்றால், நாம் எடுத்துக்கொள்கிற உணவில் உள்ள புரதம், அதாவது அது கழிவு புரதமாக மாற ஆரம்பிக்கும் போது நமது கிரியேட்டினின் மிகவும் வேகமாக அதிகரிக்க தொடங்குகிறது. இது இவ்வளவு வேகமா ஏன் அதிகரிக்கிறது கிரியேட்டினின்? ஏனெனில் உங்கள் சிறுநீரகங்கள் உங்கள் கழிவு புரதத்தை, அதாவது கிரியேட்டினினை வடிகட்ட முடியவில்லை. இது எப்படி அதிகரிக்கிறது என்றால், நீங்கள் நான் வெஜிடேரியன் உணவு சாப்பிடத் தொடங்கினால் அல்லது அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் கிரியேட்டினின் அதிகரிக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் கிரானிக் நோய்களிலிருந்து பாதிக்கப்படுகிறீர்கள். உதாரணமாக சிக்கன், மட்டன் போன்றவற்றை அதிகமாக சாப்பிடும்போது அவற்றை அதிக அளவில் எடுத்துக்கொண்டால் உங்கள் கிரியேட்டினின் உருவாகும் அளவு மேலும் வேகமாக அதிகரிக்கிறது. இதனால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு குறைந்து விடுகிறது. அப்படிப்பட்ட நிலைமையில நீங்கள் புரோட்டீன் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட புரோட்டீன் எளிதாக ஜீரணமாகி எளிதாக சிறுநீரகங்கள் அவற்றை வெளியேற்றும் வகையில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட புரோட்டீன் எது என்றால் நம் பிளான்ட் பேஸ்டு புரோட்டீன், அதாவது நம் பருப்புகள் போன்றவை. நீங்கள் பருப்புகளை சாப்பிடுவதன் மூலம் எளிதாக உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கவும் G F R ஐ அதிகரிக்கவும் முடியும்.
மூங் தால் மற்றும் மசூர் தால் ஆகியவை. இவற்றை நீங்கள் சாப்பிடுவதன் மூலம் எளிதாக உங்கள் கிரியேட்டினின் அளவை குறைக்கவும் G F R ஐ அதிகரிக்கவும் முடியும். இரண்டாவது குறிப்பாக இருப்பது இரத்த அழுத்தம். பலரின் சிறுநீரகங்கள் சேதமடைவதற்கான காரணம் இரத்த அழுத்தம்தான். அதனால் உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கவும் கட்டுப்படுத்தவும் வேண்டும். நீங்கள் உடற்பயிற்சி செய்து கட்டுப்படுத்தலாம் அல்லது மருந்துகளின் மூலம் கட்டுப்படுத்தலாம். அதே சமயம் உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இல்லை எனில் தனிப்பயன் இயற்கை வைத்திய முறைகளையும் பயன்படுத்தி உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கலாம். நீங்கள் உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிக்கத் தொடங்கும் இடத்திலேயே உங்கள் கிரியேட்டினின் குறையத் தொடங்கும். அங்கேயே உங்கள் G F R அதிகரிக்கத் தொடங்கும். ஏனெனில் இரத்த அழுத்தம் என்பது சிறுநீரக செயல்பாட்டை பாதிக்கும் ஒரு முக்கிய காரணம். உங்கள் சிறுநீரகங்கள் இரத்தத்தை வடிகட்டும் பணியை செய்ய முடியாமல் போகும். இதனால் உங்கள் கிரியேட்டினின் அதிகரிக்கும் மற்றும் G F R குறையத் தொடங்கும். எனவே உங்கள் மருந்துகளை மாற்ற வேண்டும். அதே சமயம் நிச்சயமாக எதையாவது எடுத்துக்கொள்ள வேண்டும். இதனால் உங்கள் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். இப்போது இரத்த அழுத்தம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் நூறு இருபது மீது எண்பது மில்லிமீட்டர் ஹெகா என்பது சாதாரண இரத்த அழுத்தம். உங்கள் இரத்த அழுத்தம் நூறு நாற்பது மீது தொண்ணூறு மில்லிமீட்டர் ஹெகா ஐ கடந்தால் உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் உணவில் உப்பின் அளவை முற்றிலும் குறைக்க வேண்டும். நான் சொல்வது முற்றிலும் நிறுத்திவிடுங்கள் என்பதல்ல. ஏனெனில் உப்பில்லாமல் உணவு சுவை இருக்காது, பலவீனமும் ஏற்படலாம். எனவே உப்பை எடுத்துக் கொள்ளுங்கள், ஆனால் மிகவும் குறைவாக எடுத்துக் கொள்ளுங்கள். குறைந்தபட்சம் சுவை மற்றும் சோடியம் சமநிலையில் இருக்க வேண்டும். நீங்கள் அதிக உப்பு எடுத்தால் அதிக சோடியம் இருக்கும், உங்கள் இரத்த அழுத்தம் அதிகரிக்கும், அப்போது சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படும். எனவே உங்கள் இரத்த அழுத்தத்தை நிர்வகிப்பது மிகவும் அவசியம். மூன்றாவது புள்ளி சர்க்கரை. ஆம், பலருக்கு சிறுநீரக பிரச்சனைகள் சர்க்கரையால் ஏற்படுகின்றன. நான் பெரும்பாலும் ஓ பி டியில் பார்க்கும்போது அவர்களின் பொதுவான புகார், எங்களுக்கு சர்க்கரை உள்ளது, எப்போது ஏற்பட்டது தெரியவில்லை, அதனால் சிறுநீரகம் சேதமடைந்து விட்டது என்பதாகும். எனவே சர்க்கரை என்பது உங்கள் சிறுநீரகத்தை சேதப்படுத்தும் ஒரு காரணம். உங்கள் சர்க்கரை நூறு எண்பது மில்லிகிராம் மீது டெசிலிட்டர் ஐ விட அதிகமாக இருக்கக்கூடாது. உங்கள் சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தால் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படும், கிரியேட்டினின் அதிகரிக்கும், G F R குறையும். எனவே சர்க்கரையையும் கவனிக்க வேண்டும். உங்கள் சர்க்கரையை நிர்வகிக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்யுங்கள், யோகா செய்யுங்கள், மருந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இதனால் உங்கள் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இருக்கும், உங்கள் G F R அதிகரிக்கும்.
இதற்கு மேலாக உங்களை உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றவில்லை என்றால் நீங்கள் எதுவும் சாப்பிடுகிறீர்கள், எல்லாவற்றையும் சாப்பிடுகிறீர்கள். உதாரணமாக பால், தயிர், லஸ்ஸி, மத்தன் போன்றவை, அல்லது நீங்கள் அதிக புரதம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்கிறீர்கள், மேலும் அனைத்து பச்சை இலைகள் கொண்ட காய்கறிகளையும் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்றால் இப்போது இதை நிறுத்திவிடுங்கள். ஏனெனில் இவற்றை எடுத்துக்கொள்வதால் உங்கள் சிறுநீரக செயல்பாடு பாதிக்கப்படுகிறது, உங்கள் கிரியேட்டினின் அதிகரிக்கிறது, G F R அதிகரிக்கவில்லை, மாறாக குறைந்து கொண்டே போகிறது. எனவே நீங்கள் அதிக நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். நார்ச்சத்து உங்கள் ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்கள் உடலில் உள்ள அழுத்தங்களை நீக்குகின்றன. எனவே நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த காய்கறிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக சுரைக்காய், பீர்க்கங்காய், முருங்கைக்காய் போன்றவை. இவற்றை நீங்கள் சாப்பிடலாம். சில பழங்கள் உள்ளன, அவற்றை நீங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ளலாம். உதாரணமாக ஆப்பிள், பப்பாளி, நாஷ்பதி ஆகியவை. இவற்றை நீங்கள் எளிதாக சாப்பிடலாம் மற்றும் உங்கள் G F R ஐ அதிகரிக்கலாம். அதே சமயம் நீரளவை சமநிலைப்படுத்துங்கள். நீங்கள் ஒரு லிட்டர் அல்லது ஒரு லிட்டர் அரை அளவுக்கு மேல் தண்ணீர் குடிக்க வேண்டாம். உங்கள் யூரியா அளவு கூட அதிகமாக இருந்தால் தொள்ளாயிரத்து தொள்ளாயிரத்து மில்லி லிட்டர் அல்லது அதற்கு இரட்டிப்பு அளவு தண்ணீர் போதும். நீங்கள் அதிகமாக தண்ணீர் குடித்தால் அது உங்கள் உடலை பாதிக்கலாம். இன்றைக்கு நான் நம்புகிறேன் நீங்கள் அனைவரும் புரிந்து கொண்டிருப்பீர்கள் உங்கள் G F R ஐ எப்படி அதிகரிக்கலாம், அதை எப்படி குறைக்கலாம் என்பதையும். இன்றைய வீடியோவில் இவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி.